லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி. உடனே முந்துங்கள் மே 12 வரை.
அக்ஷய திருதியை அன்னைக்கு சொர்ணம் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு ஒரு ரீசண்டாக ஒரு 40-50 வருஷத்துக்குள்ள இது உருவாயிருக்கு. ஆனால் முறை என்ன, நமக்கு சாஸ்திரம் சொல்றது என்ன அப்படின்னா, அக்ஷய திருதியை அன்னைக்கு தானங்கள் கொடுக்க சொல்லியிருக்கு. அதுவும் வெண்மை நிறத்திலான தானங்கள். தானங்கள் கொடுக்கறது இவாளுக்கு தான் கொடுக்கணும்னு எதுலையும் சொல்லப்படவே இல்லை. யாருக்கு நீடு இருக்கோ அவங்களுக்கு பார்த்து கொடுங்க. கண்டிப்பாக அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கியே தீரணும், எனக்கு அதுக்கு ஒரு நல்ல நேரம் சொல்லுங்க, நான் தங்கமோ வெள்ளியோ ஏதோ நான் ஒன்று வாங்கிக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல நேரம் சொல்லுங்க அப்படின்னா, உலகெங்கும் வாழும் maalaimalar நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அக்ஷய திருதியை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. 10ஆம் தேதி, மே 10ஆம் தேதி நமக்கு வருது. ஒரு முக்கியமான ஒரு நாள். அக்ஷய திருதியை அப்படின்னாலே ஒரு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயம். அதாவது அக்ஷய திருதியை அப்படிங்கிற வார்த்தையிலேயே இருக்கு. அக்ஷயம் அப்படின்னா வளர்ச்சின்னு, சம்ஸ்கிருதத்துல வளர்ச்சி, உயர்வு அப்படின்னு சொல்லி அக்ஷயமா வளர்றது அப்படின்னு. அக்ஷய பாத்திரம்னு கூட நம்ம மணிமேகலை காப்பியத்துல ஒன்று உண்டு. அப்போ இந்த அக்ஷய திருதியில நம்ம என்ன பண்றோமோ அது வளரும் அப்படிங்கிறது தான் ஒரு சூக்ஷமம். அப்போ அதில் என்ன ஆச்சு அப்படின்னா, சில பேர் அதில் தங்கத்தை கொண்டு வந்தாங்க. அது தப்பு இல்லை, தங்கம் வாங்கிறது தப்பு இல்லை. தங்கம் என்பது ஒரு முக்கியமான ஒரு நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் தங்கம்ங்கிறது ஒரு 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 ரொம்ப முக்கியமான ஒரு முதலீடு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அது உலக அளவில் நம்ம பாரத தேசத்தில் தங்கம் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இன்னொன்று என்னென்னா, இந்த தங்கம் வாங்குறது வந்து எல்லாராலையும் வாங்கிட முடியாது. இப்போ கையில் பணம் இருக்கிற எல்லாரும் தங்கம் வாங்கிடுவோமா? கிடையாது. அப்போ யாருக்கு அந்த சுப நிகழ்வு, இப்போ சுப நிகழ்வுனா என்ன, ஒரு புதுசாக ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறது, ஒரு புது ஆடை வாங்குறது, சொர்ணம் வாங்குறது, திருமணம் கைகூடி வர்றது, குழந்தை பிறக்கிறது, வீடு மண் மனை வாகனம், இதெல்லாம் சுபகாரியங்கள் வரும். அப்போ சொர்ணம் வாங்குறதும் ஒரு சுபகாரியம். அப்போ அக்ஷய திருதியை அன்னைக்கு சொர்ணம் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு ஒரு ரீசண்டாக ஒரு 40-50 வருஷத்துக்குள்ளே இது உருவாயிருக்கு. ஆனால் முறை என்ன, நமக்கு சாஸ்திரம் சொல்கிறது என்ன அப்படின்னா, வெண்மை நிறத்திலான வெண் நிறத்திலான பொருட்களை வாங்கணும். அப்போ வெண் நிறத்திலான உலோகம் அப்படிங்கிறது நமக்கு என்னது, சில்வர் தான், வெள்ளி தான். இப்போ பிளாட்டினம்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கா புதுசாக.
அப்போ வெள்ளியை வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. உப்பு வாங்குறது அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நமக்கு இந்த தடவை பாருங்க, வெள்ளிக்கிழமையாக சேர்ந்து வந்திருக்கு அக்ஷய திருதியை. அப்போது நமக்கு உப்பு வாங்குறது வெள்ளிக்கிழமை எப்போதுமே வார வாரம் வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குறது ஒரு பெரிய விசேஷம். அது வந்து மகாலட்சுமி அம்சம்னு பேர் உப்பு வாங்குறது. அப்போது நம்ம வெண்மை நிறத்திலான பொருட்கள், வெண்மை நிறத்திலான பொருட்கள்னா இப்போ பச்சரிசி வெண்மை நிறத்தில் இருக்கும், உப்பு வெண்மை நிறத்தில் இருக்கும், வெள்ளை ஆடைகள் வாங்கலாம். அப்புறம் வெள்ளி, இதெல்லாம் நமக்கு வந்து அன்றைக்கு வாங்கக்கூடிய ஒரு தன்மை சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி அக்ஷய திருதியை அன்னைக்கு தானங்கள் கொடுக்க சொல்லியிருக்கு, அதுவும் வெண்மை நிறத்திலான தானங்கள். இப்போ பொதுவாக உப்பு தானம் யாரும் வாங்குறது இல்லை, அதுக்கு பேர் லவண தானம்னு பேர். அதாவது ஷோடச தானம்னு அந்த காலத்தில் சொல்லுவாள். ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா 16 வகையான தானங்கள். அப்புறம் ஷோடச தானம் போய் தசதானம்னு ஆயிடுது, 10 வகையான தானங்கள்னு சொல்லி. அப்போ இன்னைக்கு தானங்களே இல்லை, அது லவண தானம் சுத்தமாக இல்லை, லவண தானம் யாரும் வாங்குறதும் இல்லை. அப்போது நம்ம வெள்ளி தானம் பண்ணலாம், அடுத்தது பச்சரிசி தானம் பண்ணலாம், அடுத்தது வெண்ணிற ஆடைகள், இதை வந்து நம்ம தானங்கள் கொடுக்கலாம். தானங்கள் கொடுக்கறது இவாளுக்கு தான் கொடுக்கணும்னு எதுலையும் சொல்லப்படவே இல்லை. யாருக்கு நீடு இருக்கோ அவங்களுக்கு பார்த்து கொடுங்க, இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இல்லைங்கய்யா நான் கோயிலில் தான் கொடுப்பேன்னா கோவில்களுக்கு கொடுக்கலாம். இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ஒரு பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், இதெல்லாம் நாம் தாராளமாக பண்ணலாம். அது மாதிரி இப்போ நமக்கு ஒரு வீடு வாங்கணும், அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், கொடுக்கலாம். கல்யாணத்துக்கு பத்திரிகை அடிக்கணும், அன்றைக்கி அடிச்சுக்கலாம், அன்றைக்கி அடிக்க கொடுக்கலாம், வாங்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். அதை மாதிரி இல்லை நான் கண்டிப்பாக அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கியே தீரணும், எனக்கு அதுக்கு ஒரு நல்ல நேரம் சொல்லுங்கள், நான் தங்கமோ வெள்ளியோ ஏதோ நான் ஒன்று வாங்கிக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல நேரம் சொல்லுங்கள் அப்படின்னா காலையில் 6லேருந்து 9 மணி வரைக்கும் நல்ல நேரம். 7:30 to 9 அன்னைக்கு குளிகை, அந்த குளிகை டயத்தில் தங்கம் வாங்கினோன்னா வளரும். அன்றைக்கி நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு 7:30லேருந்து 9 நீங்கள் வாங்கிக்கலாம். 6 மணிக்கு 6 to 7 சுக்கரஹோரை, அது ஒரு நல்ல நேரம் தான். ஸோ 6 to 7:30 நல்ல நேரம், 7:30 to 9 குளிகை நேரமாக இருந்தாலும் கூட அன்றைக்கி நீங்கள் வாங்கிக்கலாம். 9 to 10:30 முகூர்த்த நேரம், அதுவும் நீங்கள் தாராளமான முறையில் வாங்கி கொள்ளலாம். மத்தியானம் 1:30 மணியிலேருந்து 3 மணிக்குள்ளாக அன்றைக்கு நீங்கள் வந்து இல்லை நான் அந்த நேரத்தில் மத்தியான நேரம் தான் எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருப்பேன், அப்போ நான் தங்குவேன், அந்த டயத்தில் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஈவினிங் டைம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 8 to 9 சுக்கரஹோரை, இந்த சுக்கரஹோரையில் கூட நீங்கள் தங்கம் வாங்கிக்கலாம், வெள்ளி வாங்கி கொள்ளலாம்.
ஸோ பொதுவாக அக்ஷய திருதியை பொறுத்தவரை வெண் நிறத்திலான பொருட்களை வாங்குவதும் தானம் கொடுப்பதும் நமக்கு சால சிறந்தது.